அன்பின் உறவுகளுக்கு வணக்கம். கிட்டையா அறக்கட்டளை நமது வயலில் விளைஞ்ச உளுந்து அரைக்கப்பட்டு நம்ம வீட்டு எண்ணெயிலே பொரிக்கப்பட்டு நம்ம வயலில் வேலை செய்கிறவங்களுக்கு டீ போண்டாவாக கொடுக்கப்படுதுங்க. சுத்தமான முறையில் காய்கறிகளை நல்லா தயாரி கழுவி சுத்தமான முறையில் சமைக்கப்படுதுங்க. இந்த பார்க்குறீங்களா பார்த்தீங்களா அரிசி, அது சென்ற வருடம் நம்ம வயலில் விளைஞ்சுதுங்க. இந்த அரிசியை விளைவிச்சவங்களுக்கே அதை கொடுக்கணுன்ட்டு நம்ம கிட்டையா அறக்கட்டளையின் சார்பாக அவங்களுக்கே சாப்பாடாக கொடுக்கப்படுதுங்க. நமது பாரம்பரிய அரிசி இது. அந்த அரிசியில் தான் நம்ம சமைக்கிறோம். தூய மல்லி அரிசி. வயலில் வேலை பார்க்குறவங்க மட்டும் இல்லாமல் எண்ணற்ற பேர் சாப்பிடுவாங்கங்க. வயதில் மூத்தவங்க நிறைய பேர் சாப்பிடுவாங்கங்க. இங்கேருந்து சாப்பாடு, குழம்பு, தண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வண்டி வந்துடுச்சுங்க. திருவெண்காட்டிலேருந்து நெய்தவாசல் போகிற வழியில் நமது வயல் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் நடுவு நடக்குதுங்க. அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்து மகிழ்விக்கிறோங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவாங்கங்க. அந்த உணவு நம்மளுக்கு கொடுத்ததே இவங்க தான், வேலை செய்கிறவங்க தான்.
உழைத்தவனுக்கே உணவு, நம் நிலத்தில் பாடுபட்டவர்களுக்கே பசியாற்றப்படுகிறது என்பதில் கிட்டையா அறக்கட்டளை மகிழ்வு கொள்கிறது.
கிட்டையா அறக்கட்டளை இவங்க 10 நாள் வேலை செஞ்சாலும் 15 நாள் வேலை செஞ்சாலும் இவங்களுக்கு தினந்தோறும் சாப்பாடு கொடுத்து மகிழ்விக்கிறது என்பதில் பெருமிதம் கொள்ளுதுங்க.